தென் சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் வர்த்தக பிரிவு அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொள்வது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த வட்டாரத்தின் தலைவரான பாபா அவர்கள் வந்து இன்று அவருடைய இடத்தில் வந்து இந்த அலுவலகத்தை தொடர்ந்து வருகிறோம் இதுக்கு வந்திருக்கும் அனைத்து காங்கிரஸ் நல்ல உள்ளங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் காங்கிரஸ் பெரிய இயக்கம் மக்களுக்காகவே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பெரிய இயக்கம் இந்த பெரிய இயக்கத்தை வலிமைப்படுத்தக்கூடிய நீங்கள் இன்னும் மேலும் மேலும் நம் கட்சியின் புகழையும் சாதனைகளையும் தியாகங்களையும் நம் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் இந்த இடத்தில் சொல்லி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நம் கூட்டணி ஆட்சி அமைத்து மக்கள் அச்சியை நாம் தர வேண்டும் என்று கேட்டுக்கிறோம் நேற்று நேரத்தில் பிரதமர் கலந்து தொடசியில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சராக இருக்கட்டும் எம்பிக்களோட பெயர்களெல்லாம் புறக்கணிச்சு தன்னுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகளோட பெயரை பிரதமர் சொல்லியிருக்காரு இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை புறக்கணிக்கிறதை எப்படி பாக்குறீங்க எங்களுக்கு அதாவது மத்திய அரசு தமிழகத்தையே புறக்கணித்து தான் இருக்கிறது அதனால வந்து பேரை புறக்கணிக்கிறது வந்து நம்ம வந்து ஒரு பெரிய இதாக எடுக்க முடியும் ஏன்னா வந்து நிவாரண இதில் இருந்தும் தெரியும் இப்போ நம்ம கல்விக் கொள்கை பின்பற்றவில்லைன்னு சொல்லி வந்து தர வேண்டிய நிதிகளாக இருக்கட்டும் அதுபோக வந்து இன்று பிரதமர் அவர்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து நேற்று வந்தபோது வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்திருக்காரு இங்கு இந்தியாவில் வந்து அவர் வந்த மீனவர்களுக்காக பேசிய அவர் ஏன் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து தலைவரை சந்திக்கும் போது வந்து இந்திய மீனவர்களை பற்றி எந்த பேச்சும் எடுக்கவில்லை அதாவது நம்ம வந்து இது வந்து ஒரு அவருடைய வருகை வந்து நம்ம தமிழகத்தை வந்து நடக்கின்ற ஆட்சி முறையை வந்து குறை சொல்வதற்கும் ஆட்சியாளர்களை வந்து குறை சொல்வதற்காகவே தான் வந்த மாதிரி தான் இருக்கிறது உண்மையில் தமிழக மக்கள் மீதும் வந்து இந்திய மீனவர்கள் மீதும் அக்கறை கொண்டிருந்தால் இலங்கை சென்ற போது வந்து கண்டிப்பாக வந்து நமக்காக குரல் கொடுத்துருக்க வேண்டும் அது மட்டுமல்ல தொடர்ந்து இப்போ வருகை வரும்போது வந்து தமிழை முதல் நிதியை கொடுங்க தான் நம்ம கேட்குறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதாவது மெஜாரிட்டி இருக்கிறதுனால வந்து என்னவெனால் செய்யலாம் என்று மத்திய அரசு நடத்திக்கொண்டிருக்கிறது இப்போ போர்டாக இருக்கட்டும் அந்த மசோதாவை வந்து நல்ல இரவு இரண்டு மணிக்கு லோக்சபாவிலையும் மூன்று மணி அளவில் ராஜ்யசபாவிலையும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க இது வந்து ஒரு சிறுபான்மையை வந்து ஒரு குறிவைத்து செய்யும் செயலாக தான் இருக்குது இது வந்து ஒரு இதோடு முடியாது இது மற்ற இதையும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது ஸோ மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன் மக்கள் பிரதிநிதிகள் அவர் சந்திச்சு நீங்கள் தமிழ்நாடு நிதி கேட்குறீங்க தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுக்க மாட்டாங்க ஆனா அந்த இடத்துல எந்த பதிலையும் சொல்லாத சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பொது மேடையில அரசியல் பேச்சாக இந்த கமெண்ட் வந்து பிரதமர் சொல்றாரு ஏன் நீங்க நேரடியாக ஒரு மக்கள் பிரதிநிதியை சந்திக்க அவர் தயங்கக்கூடியவர் அரசியல் மேடைகள்ல இந்த கருத்தை வந்து சொல்றதுக்கான காரணம் இல்லை அவங்க வந்து இப்போ நீங்க சொன்னபடி இப்போ பாத்தீங்கன்னா சொன்னது போல வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களையும் மேடையிலே சொல்ல பொறுத்தவர் வந்து அவங்களுக்காக பதிலையை வந்து அவர் நேரடியாக சொல்லவர்கள் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு வங்கியாக தான் எல்லாரையும் பார்க்கறாங்க மக்களாக பார்க்கவில்லை ஒரு ஓட்டு பேங்காக தான் பார்க்குறாங்க ஸோ அதனால வந்து அவங்களோட பேச்சும் சிறிய செயலும் எல்லாமே வந்து தேர்தலும் வாக்கு இது தான் இருக்கும்

கண்டிப்பாக வந்து இது அரசியல் நோக்கத்துடன் செய்கிறோம் இப்போ அந்த ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு பாலம் நம்ம அமைத்திருக்கிறோம் வந்து ஒரு அது ஒரு நல்ல ஒரு திரு திட்டமாக தான் சொல்லிக்கிறேன் ஏன்னா வந்து ராமேஸ்வரத்தில் வந்து அந்த பாலம் வந்து பல ஆண்டுகள் இருந்தாலும் அது புதுமைப்படுத்தி ஒரு புதிய பாலம் அமைத்திருக்கு ஆனால் வந்து அந்த மேடையை வந்து இவர்கள் அரசியலுக்காகவும் வந்து கொண்டு வந்தது வந்து ஒரு வருத்தத்தை அளிக்கிறது எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரிவினையை கொண்டு வர மாதிரி ஒரு தரப்பினர் மட்டுமே வந்து இது மக்களுக்கு பொதுவாக அவர் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் தொடர்ந்து வந்து இலங்கை அரசினால் வந்து தமிழக மீனவர்கள் வந்து சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள் அவர்களுடைய போட்டுகள் சேதப்படுத்தப்படுகிறது அதை வந்து தொடர்ந்து நம்ம மாண்பு முதலமைச்சராக இருக்கட்டும் அமைச்சர்களாக இருக்கட்டும் அது எம்பிகளாக இருக்கட்டும் எல்லாரும் குறைப்படுத்தலும் வந்து அதுக்கு ஒரு சரியான உரிய பதில் அளிக்காத இந்த மத்திய அரசு இன்று ராமேஸ்வரத்தில் வந்து நம்ம மீனவர்களுக்காக நாங்கள் போராடும் என்று சொல்வது வந்து ஒரு

தமிழ்நாடு வளர்ச்சி நிதி நிதி மூணு மடங்கு கொடுத்திருக்கோம் சில பேர் அழுகிறாங்க அதாவது மூணு மடங்கு நாலு மடங்கு கொடுத்தாலும் பட் உரிய நிதியை கொடுத்தார்களா என்பதுதான் நம்ம சிந்திக்க வேண்டியது ஏன்னா வந்து ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகமாக இருந்தாலும் இன் ரிட்டர்ன் வர வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்றது நம்ம வந்து புள்ளி விகரமாக நம்ம ஆல்ரெடி பல இதில் சொல்லியிருக்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும் போது இரண்டு மடங்கு மூன்று மடங்கு விட அது தேவையை கொடுத்திருக்கிறார்களான்றது முதல்ல செக் பண்ண வேண்டும் ஏன்னா வந்து ஒரு வெள்ளத்தெல்லாம் சரி நம்ம புயலால் பாதிக்கப்பட்ட போது வந்து நம்ம கேட்ட நிதியில் வந்து ஒரு கால்வாசி கூட கொடுக்கல ஸோ அதனால வந்து

இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரகாசமாக இருக்கிறது ஏனால் வந்து இப்போ புதிய கட்சிகள் வந்திருக்கிறது புதிய கூட்டணிகளுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது எதுவாக இருந்தாலும் வந்து இது தேர்தல் கலமன்றனால வந்து ஒரு நெருங்க தான் வந்து நம்ம அது உறுதிப்படுத்த முடியும் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நம்மளுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும் நம்ம வந்து சரியாக இருமொழி கொள்கையை வச்சிருக்கோம் தமிழ் அல்லது ஆங்கிலத்தை வைத்திருக்கோம் அதனால ஆங்கிலத்தில் போடுவார்கள் ஓட்டு தமிழில் போடுவது போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க வந்து ஒரு விமர்சனமாக்க வந்து ஒரு இதுல ஏன்னா வந்து நம்ம லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் அந்த கம்யூனிகேஷன் நம்ம பாலிசி படி நம்ம கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கோம் அது